வணக்கம் நட்புகளே, இன்னைக்கு நம்பிக்கையா ஒரு நாலு வார்த்தை. மற்றவங்களை மகிழ்விக்கிறது, சந்தோஷப்படுத்துறது, அவங்களுக்கு நல்லது செய்யறது அப்படிங்கிறது எல்லாராலையும் முடியாத காரியம். ஒரு சில பேர் அவங்களோட பிறவி குணம் அந்த மாதிரி மற்றவங்களை சந்தோஷப்படுத்த, மகிழ்விக்க, அவங்களுக்கு நல்லது பண்ண ரொம்ப எத்தனிப்பாங்க, முயற்சி பண்ணுவாங்க, மனசார ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி ஒருத்தரை நாம இருந்தோம்னா நம்மளோட அந்த குணத்தை யாருக்காகவும் எதற்காகவும் மாத்திக்க கூடாது. அதனால மத்தவங்க சந்தோஷம் அடைவாங்க அப்படிங்கிறது மாத்திரம் இல்ல, நம்ம மனசுல ஒரு நிம்மதி நிறையுதா, நமக்கு சந்தோஷம் கிடைக்குதா, அதுக்காகவாது அந்த குணத்தை நம்ம மாத்திக்கவே கூடாது. முடிஞ்ச வர நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு நல்லது பண்ணி அவங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரி பாத்துக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. யாருக்கு தெரியும் நம்ம பேசிட்டு இருக்கவங்களுக்கு என்ன பிரச்சனையும், நம்மளோட சொல்லால நம்மளோட செயலால அவங்க வாழ்க்கையில ஏதாவது மாற்றங்கள் நிகழலாம், நல்ல விஷயங்கள் நடக்கலாம், யாருக்கு தெரியும். அதனால எப்பயுமே நல்லதே பேசி நல்லதே நினைச்சு நல்லதே செய்வோம், எல்லாமே நல்லதாவே நடக்கும். நன்றி.